بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله عز وجل: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد عليه الصلاة والسلام وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. புகழனைத்தும் எம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அவனது இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாரின் வழிமுறைகளை யார் யாரெல்லாம் பின்பற்றி வாழ்ந்தார்களோ வாழ்கின்றார்களோ அப்படிப்பட்ட எல்லோர் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இப்பள்ளிவாயிலே ஒன்று சேர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுடைய வாழ்க்கையில் எப்படியான காரியங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்களோ அவைகளை எடுத்து நடக்குமாறும், இவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கை செய்திருக்கின்றார்களோ அவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் வசியத்தனும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்போது நாங்கள் துல் கஅதா என்று சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஹஜ்ஜுடைய வணக்கங்கள் ஆரம்பமாகக்கூடிய இந்த சந்தர்ப்பங்களிலே பல மக்கள் உலகத்தின் பல திசைகளிலிருந்தும் ஹஜ்ஜுக்காக புனித காபாவை நோக்கி வருவதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். பொதுவாக ஹஜ்ஜுடைய வணக்கம் என்று வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் எங்கள் எல்லோ எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தவர்களும், அதாவது அவர்களுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம், அதே போன்று மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இவர்கள் செய்த தியாகங்கள், அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த சில விடயங்கள், இவைகள் எல்லோ எல்லாமே எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த ஹஜ்ஜுடைய வணக்கம், ஹஜ்ஜுடைய காலங்கள் வரும்போது நினைவுக்கு வரும் அல்லது ஞாபகம் ஊட்டப்படும். அந்த அடிப்படையிலே இன்றைய இந்த ஹுத்பா பிரசங்கத்திலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு சில விடயங்களை சுருக்கமாக இந்த நேரத்துக்குள் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அல்லாஹு தாலா அல் குர்ஆன் சூரா மரியமினுடைய நாற்பத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காடுகின்றான், வதுகுர் ஃபில் கிதாபி இப்ராஹிம் இன்னஹு கான சித்தீக்கன் நபியா. நபியை பார்த்து அல்லாஹு தாலா சொல்கின்றான், நபியே, இந்த வேதத்திலே இப்ராஹீமை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள் அலைஹிஸ்ஸலாம். நிச்சயமாக அவர் சித்திக்காகவும் ஒரு நபியாகவும் அவர் உண்மையாளராகவும் அதே போன்று ஒரு நபியாகவும் இருக்கிறார் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். எனவே அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஞாபகப்படுத்துமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். அல் குர்ஆனிலே பதினாலாவது அத்தியாயம் சூரா இப்ராஹிம் என்ற ஒரு தனியான ஒரு அத்தியாயத்தை நாங்கள் பார்க்கலாம். அதிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சம்பந்தப்பட்ட சில விடயங்களை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இதே போன்று அல் குர்ஆனில் இன்னும் பல இடங்களிலும் அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கை வரலாறுகளில் சிலதையும் அவர்களையோடு அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களையும் அல் குர்ஆனில் ஆங்காங்கே அல்லாஹு தாலா எடுத்துச் சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். இதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல ஹதீஸ்கள் மூலமாக எங்களுக்கு இப்ராஹிம் நபியை பற்றியும் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த சில நிகழ்வுகள் பற்றியெல்லாம் எங்களுக்கு சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தாலா இந்த உலகத்துக்கு பல நபிமார்களை பல தூதர்களை இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கின்றான். இன்னை நாங்கள் அறிந்திருக்கக்கூடிய, அதாவது எங்களுடைய நாங்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு செய்திதான், அதாவது இந்த உலகத்துக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் அல்லது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள், முன்னூற்றி பதிமூன்று ரசூல்மார்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளை நாங்கள் எங்களிலே பலர் நாங்கள் சொல்வோம். இது சம்பந்தமான ஒரு ஹதீஸை இமாம் இப்னு ஹிப்பான் ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய அந்த புத்தகத்திலே பதிவு செய்கின்றார்கள். அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் நபிகளாரிடத்திலே கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, கமில் அன்பியா, நபிமார்கள் எத்தனை பேர் என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மியத்து அல்ஃபின் வைஷிரூன் அல்ஃபா, அதாவது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் என்று அந்த ஹதீஸிலே அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று கமீர் ரசூலும் இந்தாலிக்கு யா ரசூலல்லாஹ், அப்போ இவர்களில் ரசூல்மார்கள் எத்தனை பேர் என்று கேட்டபோது சலாசு மியத்தின் ஒ சலாசத்து அஷர், முன்னூற்றி பதிமூணு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடையளித்தார்கள் என்ற ஒரு செய்தியை நாங்கள் இமாம் இப்னு ஹிப்பான் ரஹிமுல்லா அவருடைய அந்த இப்னு ஹிப்பான் என்ற அந்த நூலிலே பார்க்கலாம். ஆனால் அந்த ஹதீஸை பதிவு செய்த இமாம் அவர்களும் இதே போன்று ஏனைய ஹதீஸ் துறையில் இருக்கக்கூடிய இமாம்களும் இந்த ஹதீஸை பலகீனமான ஒரு செய்தி என்று குறிப்பிடுகின்றார்கள் என்ற என்பதையும் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நாங்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், ஆனாலும் இது ஆதாரபூர்வமற்ற பலகீனமான ஒரு செய்தி என்பதை அந்த அதை பதிவு செய்த இமாம் இப்னு ஹிப்பானா இருக்கலாம், ஏனைய ஹதீஸ் கலை துறையில் இருக்கக்கூடிய அறிஞராக இருக்கலாம், இந்த ஹதீஸை ஒரு பலகீனமான ஒரு ஹதீஸாக அவர்கள் பதிவிடுகின்றார்கள். ஒரு தகவலுக்காக இதையும் நான் இந்த இடத்திலே உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனாலும் இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா பல தூதர்மார்களை அனுப்பியிருக்கின்றான், பல நபிமார்களை அனுப்பியிருக்கின்றான். அவர்களில் சிலரை பற்றி அல்லாஹு தாலா எங்களுக்கு சொல்லியிருக்கின்றான். சூரா காஃபிர் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான், எழுபத்தி எட்டாவது வசனம், வலக்கது அர்சல்னா மின் கபிலிக் ருசுலம் மின் கபிலிக், உங்களுக்கு முன்னாலும் நாங்கள் பல தூதர்களை அனுப்பியிருக்கின்றோம். மின்ஹும்மன் கசஸ்னா அலைக், அவர்களுடைய சிலர் அவர்களில் சிலருடைய வரலாற்றை உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். வமின்ஹும் மல்லம் நக்சுஸ் அலைக், அதே போன்று அவர்களுடைய சிலரை பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்லாமல் இருக்கின்றோம் என்று அல்லாஹுடைய அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அப்போ நபிமார்கள் இந்த உலகத்துக்கு நிறைய நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் எல்லோருடைய தகவல்களும் எல்லோருடைய கதைகளும் அங்கே அல்லாஹு தாலா சொல்ல அல் குர்ஆனிலே சொல்லவில்லை. அதே போன்று ஹதீஸ்கள் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுக்கு எல்லோரையும் பற்றியும் சொல்லவில்லை என்பதையும் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆனிலே இருபத்தி ஐந்து நபிமார்களுடைய பெயரை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் சிலருடைய வரலாற்றை ஓரளவாகவோ அல்லது விரிவாகவோ அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். ஆனால் சிலருடைய பெயரை மாத்திரம்தான் அல்லாஹு தாலா சொல்லி, உதாரணமாக நாங்கள் பார்க்கலாம், அல் குர்ஆனில் தில் கிஃபில் என்ற ஒரு நபியை பற்றி அல்லாஹு தாலா சொல்கின்றான். அதே போன்று இல்யாஸ், அதே போன்று அல் யசஉ, இப்படியான சில நபிமார்கள் அவர்களுடைய பெயர்களை மாத்திரம்தான் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். ஆனால் அவர்கள் இவர் இந்த பெயர்கள் எல்லாம் நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். இதே போன்று சொல்லப்படாத எத்தனையோ நபிமார்களும் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் சிலருடைய வரலாறுகள் தான் எங்களுக்கு தெரியும், சிலருடைய வரலாறுகள் பலருடைய வரலாறுகள் எங்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது, சொல்லப்படவில்லை. அந்த அடிப்படையிலே இந்த அல் குர்ஆனிலே சொல்லப்பட்ட வரலாறுகளில் இப்ராஹிம் நபியுடைய வரலாறும் கூடுதலாகவே சொல்லப்பட்டிருக்கின்றது, கூடுதலாகவே சொல்லப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ராஹிம் நபியை பொறுத்தவரையில் அவர்களுக்கென்று நிறைய சிறப்புகள் இருக்கின்றது. நாங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கலாம். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சிறப்புகளில் முக்கியமான ஒன்றுதான் அவர் ஹலீலுல்லா, அல்லாஹ்வுடைய தோழர், நெருக்கமான ஒரு தோழர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அபுல் அன்பியா, நபிமார்களுக்கெல்லாம் அவர்கள்தான் தலைவர். அபுல் அன்பியா, நபிமார்களுக்கெல்லாம் அவர்கள்தான் தலைவன். அதே போன்று ஹைருல் பஷர், அவர்கள்தான் மனிதர்களிலே சிறந்த மனிதர், மனிதர்களில் சிறந்த மனிதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹைருல் பஷர். அபுல் பஷர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், மனிதர்களின் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹைருல் பஷர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் மிஅராஜுக்கு போகின்றார்கள். மிஅராஜுக்கு சென்ற சந்தர்ப்பத்திலே அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏழாவது வானத்திலே சந்திக்கின்றார்கள். அதன் பின்னால் அவர்கள் இந்த உலகத்துக்கு மிராஜ் போய் வந்ததன் பின்னால் சஹாபாக்களுக்கு சொல்லும்போது சொன்னார்கள், நான் மிஅராஜிலே அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டேன், அவர் என்ன அவருடைய அவர் என்னுடைய தோற்றத்திலே இருந்தார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னுடைய தோற்றத்திலே இருந்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கண்டார்கள், அவர்கள் உருவத் இப்னு மஸ்ஊத் சக்கஃபி என்ற சஹாபியுடைய தோற்றத்தில் இருந்ததாக சொல்கின்றார்கள். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகளாருடைய தோற்றத்துக்கு ஒப்பானவராக அவர் இருந்தார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று இப்ராஹிம் நபி அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மிக நெருக்கமான தொடர்பு இருக்கின்றது, மிக மிக நெருக்கமான தொடர்பு இருக்கின்றது. அவர்கள் இருவரையும் பற்றி அல்லாஹு தாலா சிலாகித்து கூறியிருக்கின்றான். இதனால் தான் அறிஞர்களுக்கு மத்தியிலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பானவரா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறப்பானவரா என்ற கருத்து வேறுபாடு கூட இருக்கிறது. இப்ரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சிறப்பானவர்கள். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அவருக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை பார்த்து அப்படியான ஒரு சில கருத்து பரிமாற்றங்கள் அங்கே இருப்பதையும் நாங்கள் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார், ஒரு நாள் உலிதலி அல் லைலத்த குலாமுன், நேற்று இரவு எனக்கு ஒரு குழந்தை பிறந்தது. ஃபசம்மைத்துஹு, அந்த குழந்தைக்கு நான் என்னுடைய தந்தை இப்ராஹிமுடைய பெயரை வைத்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப நபிகளாருடைய மனைவியான மாரியா என்று சொல்லக்கூடிய அந்த மனைவியின் மூலமாக நபிகளாருக்கு ஒரு குழந்தை கிடைக்கப்படுகின்றது. அந்த குழந்தைக்கு இப்ராஹிம் என்று பெயர் வைக்கின்றார்கள். ஒன்றரை வருடத்தில் அந்த குழந்தை மரணிக்கின்றது என்ற செய்தியையும் ஹதீஸ்கள் எங்களுக்கு சொல்கின்றது. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபிகளார் எந்த அளவு நேசித்திருக்கின்றார்கள், நபிகளாருக்கும் அவருக்கும் இடையில் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கிறது என்பதையெல்லாம் இப்படியான செய்திகள் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இதே போன்று நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் ஓதக்கூடிய ஒரு ஒன்றுதான். அதே போன்று குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் நாங்கள் சொல்லக்கூடிய ஒன்றுதான் சலாத், சலவாத், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத். அப்ப அதிலும் நாங்கள் என்ன செய்கின்றோம், அல்லாஹ்வுடைய தூதரையும் சேர்க்கின்றோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் சேர்க்கிறோம். இரண்டு பேரையும் சேர்த்ததாகத்தான் நாங்கள் சொல்கின்றோம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வாலா ஆலி முஹம்மத், யா அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்ப அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் அருள் புரிய வேண்டும். அதே எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்துக்கும் அருள் புரிந்தாயோ அதே போன்று முஹம்மது நபிக்கு நீ அருள் புரிய வேண்டும், முஹம்மது நபிக்கு பரக்கச் செய்ய வேண்டும். இப்படியான அந்த துவா சலவாத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தஹியாத்தில் ஓதுகின்றோம். வெள்ளிக்கிழமைகளை அதிகம் அதிகமாக நாங்கள் ஓதக்கூடிய செய்திகளை நாங்கள் அறிஞ்சோம். அப்ப இதெல்லாம் இப்ராஹிம் நபியை பற்றி அதிகம் அதிகமாக அடிக்கடி நாங்கள் ஞாபகப்படுத்தக்கூடிய செய்தியாக நாங்கள் பார்க்கலாம். அல் குர்ஆன் அல்லாஹு தாலா சூரா நஹ்லினுடைய இருபத்தி மூணாவது வசனத்திலே சொல்கின்றான், சும்மா உஹைனா இலைக்க, அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அல்லாஹ் தாலா சொல்கிறான், நபியே உனக்கு நாங்கள் அறிவி வஹி அறிவித்தோம், அனித்தபி மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா, இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று உங்களுக்கு நாங்கள் வஹி அறிவித்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். இப்ராஹிமுடைய மார்க்கம், அவர் ஹனீஃப், எந்த ஒரு சிலைகளையும் வணங்காத ஒருவராக இருந்தார். எனவே அவருடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபிக்கு அங்கே வஹி அறிவித்தார் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். இதே போன்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் எப்படி இந்த உம்மத்து எங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்கின்றானோ அதே போன்று இப்ராஹிம் நபியிடத்திலும் எங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். இப்படி ஏராளமான செய்திகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்பையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபிகளாருக்கும் இருக்கக்கூடிய அந்த நெருக்கமான அந்த உறவையும் எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். எனவே ஒவ்வொரு ஹஜ்ஜுடைய காலங்கள் வரும்போதும் நாங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தவர்களையும் நாங்கள் அடிக்கடி ஞாபகப்படுத்துவதை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கை வரலாற்றில் இருந்து நிறைய படிப்பினைகளை அல்லாஹு தாலா எங்களுக்கு வைத்திருக்கின்றான். அதே போன்று மார்க்கத்தினுடைய சில விடயங்களையும் அல்லாஹு தாலா சில சட்டங்களையும் இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையிலிருந்து அல்லாஹு தாலா எங்களுக்கு வைத்திருக்கிறான் என்பதை நாங்கள் பார்க்கலாம். அதிலே ஒரு படிப்பினையாக நாங்கள் பார்க்கும்போது அல்லாஹு தாலா சூரா அன்ஆமினுடைய தொண்ணூற்றி ஆறாவது வசனத்து முதல் தொண்ணூற்றி ஒன்பதாவது வசனம் வரை அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு செய்தியை எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். ஃபலம்மா ஜன்னா அலைஹி லைலு ரஆ கௌகபன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாய மக்கள் சிலைகளை வணங்கி கொண்டிருந்தார்கள். அப்ப அன்றைய காலத்திலே அந்த சமுதாயத்திலே மக்கள் சிலைகளை வணங்கி கொண்டிருந்தார்கள். இது ஒரு ஒரு வாதி. அதே போன்று இன்னும் சிலர் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை வணங்கி கொண்டிருந்தார்கள். அதே போன்று அந்த சமுதாயத்திலே அவர்கள் வருடத்துக்கு ஒரு முறை ஒரு திருவிழா கொண்டாடுவார்கள். அதிலே அந்த கடவுளுக்காக பலதை அவர்கள் என்ன செய்வார்கள், பல பலதை படைப்பார்கள். அந்த கடவுளுக்காக அவர்கள் அங்கே படைத்து கடவுளுடைய பெயரில் அவர்கள் நேர்ச்சை செய்து கொடுப்பார்கள். இப்படியான மூன்று நிலைப்பாடுகளிலே அந்த சமுதாய மக்கள் இருந்தார்கள். இந்த மக்களுக்கு மத்தியிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த சிலையையும் வணங்காமல் தான் இருந்தார்கள். அவர்களுடைய வாப்பா ஆசர், தந்தை ஆசர், அவர் ஒரு சிலையை வணங்கக்கூடியவராகவும், அதே போல் இப்ராஹிம் நபிக்கு சிலைகளை சிலை வணக்கத்தை சிலைகளை விற்று வருமாறெல்லாம் சொன்ன போதெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தையோடு அவர்கள் தந்தைக்கு எதிராக நின்றார்கள் என்ற செய்திகள் எல்லாம் அல் குர்ஆனிலே நாங்கள் பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த சமுதாயத்தினுடைய இந்த நிலைகளை பார்த்து ஒரு நாள் அவர்கள் வானத்தை பார்க்கின்றார்கள். வானத்திலே நட்சத்திரத்தை பார்க்கின்றார்கள். ஃபலம்மா ஜன்ன அலைஹி லைலு, இரவு நேரத்து இரவு நேரம் அவருக்கு வெளிப்பட்ட போது அவர் நட்சத்திரத்தை பார்க்கின்றார்கள். கால ஹாதா ரப்பி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், இது என்னுடைய ரப்பு என்று சொல்கின்றார்கள். ஃபலம்மா அஃபல, அந்த நட்சத்திரம் காலையாகும் போது மறைந்து போகும். ஃபலம்மா அஃபல, நட்சத்திரம் மறைந்ததன் பின்னால் கால லா உஹிப்புல் ஆஃபிலீன், இப்படி மறைந்து போகக்கூடியதை நான் விரும்ப மாட்டேன் என்று சொல்கிறார்கள். அப்ப சமுதாய மக்கள் சிலைகளை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள், நட்சத்திரம் சந்திரன்களை எல்லாம் கடவுளாக வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இப்ராஹிம் நபி யோசிக்க, அப்ப இப்படி இந்த நட்சத்திரத்தை பார்த்து அவர்கள் நினைக்கின்றார்கள், இது என்னுடைய ரப்பாக இருக்குமோ என்று அவர்கள் நினைக்கின்றார்கள், சொல்கின்றார்கள். ஆனாலும் அந்த நட்சத்திரம் மறைந்து போகின்றது. அப்போது இப்ராஹிம் நபி என்ன முடிவெடுக்கின்றார் அலைஹிஸ்ஸலாம், இப்படி மறைந்து போகின்ற ஒன்று இறைவனாக இருக்க முடியாது அவர்கள் முடிவெடுக்கின்றார்கள். அதே போன்று அடுத்த மறுநாள் அவர்கள் ஃபலம்மா ஜன்ன அலைஹில் லைலு ரஆ கௌகபன், அடுத்த நாள் அவர்கள் சந்திரனை பார்க்கின்றார்கள்.
சந்திரனை பார்க்க சந்திரனை பார்க்கின்றார்கள். சந்திரனை பார்க்கும்போது அது நட்சத்திரத்தை விட கொஞ்சம் பெரிதாக இருக்கின்றது. அவர்கள் சொல்கின்றார்கள், இது என்னுடைய ரப்பு என்று சொல்கின்றார்கள். ஆனால் அதுவும் மறைந்து போகின்றது. மறைந்தது போனதன் பின்னால் சொல்கின்றார்கள், அல்லாஹு தாலா எனக்கு நேர்வழி காட்டாவிட்டால் இல்லம் யஹ்தினி ரப்பி ல அகூனன்ன மினல் கௌமில் ஸாலீன், அல்லாஹு தாலா எனக்கு நேர்வழி காட்டாவிட்டால் நானும் இந்த வழிகூட்ட வழிகட்ட கூட்டத்தில் ஒருவனாக இருப்பேன் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். அடுத்த நாள் அவர்கள் சூரியனை பார்க்கின்றார்கள். ஃபலம்மா ஜன்னா அலைஹில் ஃபலம்மா ஜன்னா அலைஹி, அதாவது அவர்கள் அடுத்த நாள் ஃபலம்மா ரஅ ஷம்ஸ பாசிகத்தன், அவர்கள் சூரியனை அவர்கள் பார்த்தபோது கால ஹாதா ரப்பி ஹாதா அக்பர், அப்ப நட்சத்திரம் சந்திரன் எல்லாவற்றையும் விட சூரியன் பெரிதாக இருக்கிறது. அவர்கள் சொல்கின்றார்கள், அப்ப இதுதான் ரப்பாக இருக்கும், இதுதான் என்னுடைய ரப்பு, என்னுடைய பெரிய ரப்பு என்று அவர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் அந்த சூரியன் மறைந்ததன் பின்னாலும் சூரியனும் மறைந்து போகின்றது. மாலையாகும் போது சூரியனும் மறைந்து போகும். சூரியன் மறைந்த போது அவர்கள் சொல்கின்றார்கள், இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்ல், வானம் பூமியை படைத்து பரிபாலிக்கின்ற அந்த ரப்பின் பக்கம் என்னுடைய முகத்தை நான் திருப்புகின்றேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே அப்போது அந்த பிரார்த்தனை, அந்த துவாவை இப்போ நாங்கள் வஜ்ஜகத் என்று ஓதுகின்றோமே அந்த பிரார்த்தனை அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த சம்பவத்தின் மூலமாக அல்லாஹு தாலா எங்களுக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், யாரெல்லாம் இந்த உலகத்திலே அல்லாவை விட்டுவிட்டு அல்லாஹ் அல்லாத பல கடவுள்களை வணங்குகின்றார்களோ அவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு படிப்படியை உணர்த்துகின்றான். நிச்சயமாக இந்த உலகத்தை இயக்கக்கூடிய ஒருவன் அல்லாஹ் மட்டும்தான். இந்த உலகத்தை இயக்கக்கூடியவர்கள் அவன் சர்வ வல்லமை உள்ள ஒருவனாகத்தான் இருக்க வேண்டும். மறைந்து போகின்ற இந்த சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் போன்றோ அல்லது ஏனைய தற்காலிகமாக இருக்கக்கூடியவைகளையோ அல்லது இந்த உலகத்தில் அழிந்து போகக்கூடியவைகள் எல்லாம் இந்த உலகத்தை இந்த உலகத்தை நிர்வகிக்கின்ற ஒரு இறைவனாக இருக்க முடியாது என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இந்த செய்தியின் மூலமாக அவர்கள் எல்லோருக்கும் உணர்த்துகின்றார்கள். அவர்கள் அதன் மூலமாக கட்டங்கட்டமாக அவர்கள் இதையெல்லாம் இயக்குகின்ற இந்த சந்திரன், சூரியன், நட்சத்திரம் இவைகளை எல்லாம் அப்படியே நேரத்துக்கு இயக்குகின்ற ஒருவன் இருக்கின்றான், அவன் தான் அல்லாஹ். அவனை அவனின் பக்கமே என்னை நான் திருப்பிக் கொண்டேன், என்னுடைய முகத்தை நான் திருப்பிக் கொண்டேன், அவன் தான் என்னுடைய ரப்பு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி அவர்கள் முடிவெடுக்கின்றார்களோ அதே போன்று அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா இப்படியான ஒரு படிப்பனையை வைத்திருக்கின்றான். அதே போன்று இந்த உலகத்திலே யார் யாரெல்லாம் நாஸ்திக கொள்கையிலே கடவுள் என்று ஒருவனே இல்லை, இந்த உலகமே தாய தானாக இயங்குகிறது, இந்த சூரியன் சந்திரன் எல்லாம் தானாகவே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று யாரெல்லாம் சொல்கின்றார்களோ அவர்களுக்கும் அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபியின் இந்த வர வாழ்க்கை வரலாற்றிலிருந்து படிப்படியாக அல்லாஹு தாலா சொல்கின்றார், இதெல்லாம் தானாக இயங்குவதல்ல, இவைகளெல்லாம் இயக்குகின்ற ஒருவன் இருக்கின்றான், அவன் தான் ரப்புல் ஆலமீன், அவனை நீங்கள் நம்ப வேண்டும். அப்ப இந்த உலகத்தில் கடவுள் அல்லாஹ் என்ற ஒருவன் கிடையாது, கடவுள் என்ற ஒருவன் கிடையாது என்ற நாஸ்திக கொள்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து இந்த சம்பவத்திலிருந்து ஒரு படிப்பினை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அதே போன்று இந்த உலகத்திலே யார் யாரெல்லாம் அல்லாஹுவை வணங்குகின்ற அதே சந்தர்ப்பத்திலே அல்லாஹுவோடு சேர்த்து அவுலியாக்களை வணங்கக்கூடியவர்கள், அவுலியாக்களிடத்திலே போய் தங்களுடைய தேவைகளை கேட்கக்கூடியவர்கள், நேர்ச்சைகளை செய்யக்கூடியவர்கள், அவர்கள் எங்களுடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் இருந்தாலும் அவர்களும் சிந்திக்க வேண்டிய ஒரு பகுதி, நிச்சயமாக இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹு தாலா அவன் சர்வ வல்லமை பொருந்தியவன். அவனுக்கு நிகராக அவ நாங்கள் யாரையும் கருதக்கூடாது, அவனோடு சேர்த்தும் யாரையும் நாங்கள் கருதக்கூடாது. அவனுடைய அந்த அதிகாரம் ஆற்றல்கள் அவனுக்கு மாத்திரம்தான் உண்டு. அவன் அல்லாத வேறு யாருக்கும் இந்த உலகத்திலே அது எப்படிப்பட்ட நபிமார்களாகவும் இருக்கலாம் அல்லது எவ்வளவு சிறந்த மகான்களாக அவுலியாக்களாக இருக்கலாம், யாருக்குமே இருக்காது என்பதையும் அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபியுடைய இந்த சம்பவத்தின் மூலமாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் உணர்த்துகின்றான். அதே போன்று இப்ராஹிம் நபியுடைய இந்த வரலாற்று செய்தியின் மூலமாக முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய, அல்லாஹ்வை நம்பி இருக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய தூதரை ஈமான் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு தாலா உணர்த்தக்கூடிய ஒரு செய்திதான், நாங்கள் எல்லோரும் கட்டாயமாக இந்த மார்க்கத்தை படிக்க வேண்டும், ஓரிரை கொள்கையை படிக்க வேண்டும், அல்லாஹ்வை பற்றி படிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி படிக்க வேண்டும், இந்த மார்க்கத்தை பற்றி படிக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் உணர்த்துகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஒரு சிலையையும் வணங்காதவராகத்தான் இருந்தார். ஆனால் சமுதாய மக்கள் சிலைகளை வணங்கி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் அல்லாஹ்வை அறிந்து கொள்வதற்காக எப்படியான ஒரு முயற்சி அவர் எடுத்தார் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ளலாம். முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் எங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் நாங்கள் எங்களை நாங்களே கேட்டு பார்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் பற்றிய அறிவு எங்களிடத்தில் எப்படி இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதர் பற்றிய அறிவு எங்களிடத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறது, இந்த மார்க்கம் பற்றிய அறிவு தெளிவு எங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எத்தனையோ விடயங்களை, மார்க்கத்தினுடைய விடயங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எப்படியோ வளமையாக நாங்கள் செய்து வருகின்றோம். அந்த அமைப்பிலே செய்து போகக்கூடிய நிலையிலே தான் நிறைய சகோதரர்கள் இருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே நாங்கள் இந்த நிலையிலிருந்து எங்கள் எங்களை நாங்கள் ஒவ்வொருவரும் கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த மார்க்கத்தை படிப்பதற்காக நாங்கள் நேரம் ஒதுக்க வேண்டும். நாங்கள் நேரம் ஒதுக்க வேண்டும். நாங்கள் அறிந்திருக்கலாம், அதாவது கேள்விப்பட்டிருக்கின்றோம், ஆரம்ப காலங்களில் இந்த சவுதி அரேபியா போன்ற பகுதிகளிலே இருக்கக்கூடிய இந்த தமிழ் பேசக்கூடிய தாவா நிலையங்களோடு நிறைய மக்கள் தொடர்போடு இருந்து அவர்கள் அங்கே போய் மார்க்க விடயங்களை கற்று அவர்கள் ஊருக்கு போய் அங்கே மார்க்க விடயங்கள் விடயங்களை எத்தி வைக்கக்கூடிய நிலையெல்லாம் ஆரம்ப காலங்களில் கூடுதலாக இருந்தது. இப்போது இருக்கிறது. ஆனால் ஆரம்ப காலங்கள் ஒப்பிடும்போது அப்படியே குறைந்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். ஒன்று என்னது, சில நேரம் மனிதர்களுடைய அந்த வேலை பளு காரணமாக இருக்கலாம், அல்லது சிலர் இப்படியான இடங்களுக்கு போகக்கூடாது, என்னமோ அவங்க நம்ம நரகத்துக்கு வழிகாட்டுற மாதிரி அப்படியான இடங்களுக்கு போகக்கூடாது என்ற நிலைப்பாட்டிலும் பலர் இருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எண்பது வீதம் தொண்ணூறு வீதம் இந்த உலகத்துக்காகவும் பாவமான விஷயங்களுக்காகவும் தான் நேரத்தை நாங்கள் ஒதுக்கிக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையில் இருந்து ஒரு பத்து வீதத்தை, ஒரு இருபது வீதத்தை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படிப்பதற்காக ஏன் நாங்கள் ஒதுக்கக்கூடாது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். இந்த இடத்திலே தமிழ் மொழியிலே தமிழ் பேசக்கூடிய இந்த பகுதியில் வாழ நிறைய மக்கள் வாழ்கின்றார்கள். தமிழிலே ஹுத்பா நடக்கூடிய ஒரு இடமாக இது இருக்கின்றது. நிறைய மக்கள் ஆனால் இந்த இடத்துக்கு வருவதற்கு எங்களுக்கு நேரம் எடுக்கும். பக்கத்தில் உள்ளவர்களுக்கு இலகுவாக இருந்தாலும் சிலருக்கு ஒரு ஒரு மணித்தியாலம் போகும், சிலருக்கு அரை மணித்தியாலம் போகும், இப்படி டைம் போகும். ஆனால் சிலர் நான் இதனால் பலர் என்ன நினைக்கின்றார்கள், நமக்கு பக்கத்தில் ஒரு பள்ளி இருக்கிறது, அங்கே அரபியில் ஒரு ஹுத்பா செய்வோம், ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். இங்கே வந்து இங்கே வந்து போகிறதுக்கு ஒரு அவர் ரெண்டு அவர் தேவை, இதெல்லாம் தேவை எங்களுக்கு அப்படி என்று பலர் அப்படியே வராமல் ஒதுங்கக்கூடிய நிலையெல்லாம் நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படியான மைண்ட் செட்டுகள் தான் எங்களுக்கு இருப்பதனால் மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்வதை விட்டும் நாங்கள் தூரமாக இருக்கின்றோம். அப்படி அல்ல, நாங்கள் இப்படியான இடங்களுக்கு நாங்கள் முடிந்த அளவுக்கு வரும்போது, அல்லது என்னிடத்தில் வாகன வசதி இருக்குமாக இருந்தால் நான் வரும்போது என்னோடு சேர்த்து இன்னும் ஒரு இருவரை, இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேரை நான் கூட்டிக் கொண்டு வரும்போது நானும் ஒரு விஷயத்தை படித்துக் கொள்ளலாம். அதே போன்று வரக்கூடியவர்களும் எல்லா விஷயம் சொல்கின்ற எல்லா விஷயம் எல்லோருக்கும் விளங்காது. ஒரு விடயம் ஒரு வாரம் நாங்கள் விளங்கி கொண்டாலும் அதுவும் எங்களுக்கு பெருமைதான் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப நாங்கள் ஒவ்வொருவரும் ஆன்மீக வறுமையில் இருக்கின்றோம். ஆன்மீக வறுமையில தான் எம்மிலே நிறைய பேர் இருக்கின்றோம். எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த மார்க்கத்தை படிப்பதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் முயற்சி எடுக்க வேண்டும். அதற்கு இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவத்தை நீங்கள் மொழிபெயர்ப்பை எடுத்து படித்து பாருங்கள். சூரா அன்ஆமினுடைய தொண்ணூற்றி ஆறாவது வசனத்திலிருந்து தொண்ணூற்றி ஒன்பதாவது வசனம் வரை உள்ள அந்த செய்தியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி அல்லாஹுவோடு அல்லாஹ்வோடு உள்ள அல்லாஹ்வை கண்டுகொள்வதற்காக, அல்லாஹ்வின் பக்கம் தன்னை திசை திருப்பிக் கொள்வதற்காக அவர்கள் எடுத்த முயற்சி. இதே போன்று அல்லாஹ் தஆலா ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் மாற்று கொள்கையில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் ஒவ்வொரு உள்ளத்திலும் அல்லாஹு தாலா ஒரு நேரத்திலே அல்லாஹ்வை பற்றி அந்த சிந்தனை ஏற்படுத்துவான். அந்த நேரத்தில் அவன் மாறினால் அவன் அல்லாஹ்வின் பக்கம் வருவான், முஸ்லீமாக மாறுவான். இல்லாவிட்டால் அவனுக்கு அதை விடுத்து கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும். அன்பான சகோதரர்களே, எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையிலிருந்து ஏராளமான படிப்பினைகளை பெற முடியுமாக இருந்தாலும் இந்த மார்க்கத்தை படிப்பதற்கு, விளங்கிக் கொள்வதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் முயற்சி எடுக்க வேண்டும் என்பதையும் இந்த சம்பவத்தின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து எப்படி எங்களுக்கு நிறைய படிப்பினைகளை வைத்திருக்கின்றானோ அதே போன்று சில மார்க்க விளக்கத்தையும் அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். அதிலே ஒன்றை இந்த இடத்திலே சுருக்கமாக ஞாபகப்படுத்துகின்றேன். அல்லாஹு தாலா சூரா மும்தஹினாவினுடைய நாலாவது வசனத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்லிவிட்டு வரும்போது அந்த வசனத்தின் தொடரில் அல்லாஹு தாலா சொல்கின்றான், இல்லா கவுல இப்ராஹீம லி அபீஹி ல அஸ்தக்ஃபிரன்ன லக். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையை பார்த்து சொன்னார்கள், என்னுடைய தந்தையே உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று சொன்னார்கள். இந்த வார்த்தையில் உங்களுக்கு முன்மாதிரி இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்கின்றார். அப்போ இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கை முன்மாதிரி என்று அல்லாஹு தாலா சொன்ன அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபியுடைய இந்த வார்த்தையில் உங்களில் யாருக்கும் முன்மாதிரி இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்கின்றார். காரணம், யாரெல்லாம் இந்த உலகத்தில் முஷ்ரிக்காக அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாத நிலையிலே யாரெல்லாம் இந்த உலகத்திலே மரணிக்கின்றார்களோ அவர்களுக்காக யாரும் பாவ மன்னிப்பு தேடக்கூடாது. பொதுவாக ஜனாசா தொழுகை என்றால் என்ன? நம்மிலே ஒருவர் மரணித்தால் நாங்கள் என்ன செய்கின்றோம்? அவருக்காக ஜனாசா தொழுகின்றோம். இப்போ நாம் சுஜூத் சுஜூ ருக்கு சுஜூத் எல்லாம் செய்கிறோமா? இல்லை, வெறுமனே நாலு தக்பீர்கள் தான். அந்த தக்பீரில் முக்கியமானது என்னது? மூன்றாவது தக்பீருக்கு பின்னால் நாங்கள் கேட்கக்கூடிய துவா, அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, இந்த இந்த துவா முழுமையான அந்த துவா தான் முக்கியமானது. அதில் நாங்கள் என்ன கேட்கின்றோம்? யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, இவருக்கு அருள் புரிவாயாக, இவரை சுவர்க்கத்தின் நுழைய, அப்படி தான் நான் நாங்கள் கேட்கின்றோம்.
அல்லாஹு தாலா சொல்கின்றான், இது யாருக்கு கேட்கலாம்? முஸ்லிமான நிலையிலே மரணித்த ஒருவருக்கு நாங்கள் கேட்கலாம். முஸ்லீம் அல்லாத நிலையிலே ஒருவர் மரணிக்கிறார் என்று சொன்னால் அவருக்காக யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று எந்த ஒரு முஸ்லீக்கும் முஸ்லீமுக்கும் கேட்க முடியாது என்று அல்லாஹு தாலா இதன் மூலமாக எங்களுக்கு சொல்லிக்காரு. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வா தந்தை அவர் முஷ்ரிக்கான நிலையில இருந்தார். அவர் முஷ்ரிக்கான நிலையில் இருந்தார். அப்ப முஷ்ரிக்காக இருக்கும்போது, அந்த உயிரோடு இருக்கும்போது தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது. ஆனால் அவர் மரணிக்கும் போது முஷ்ரிக்காகவே மரணித்தார். இதனால் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த சம்பவத்தில் அல்லாஹ் தாலா சொல்கின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையை பார்த்து, தந்தையே உங்களுக்காக நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்பேன் என்று சொன்னார்களே, அந்த வார்த்தையை நீங்கள் யாரும் முன்மாதிரியாக எடுத்து மாற்று மதத்தவர்களுக்கு, முஸ்லீம் அல்லாத நிலையை மரணிக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கின்றான். எங்களிலே பலர், அதாவது சிலர் என்ன செய்ய, நாம் ஒரு முஸ்லீமான தாய் தந்தைக்கு பிறந்ததனால் நாங்கள் முஸ்லீமாக பலர் இருக்கலாம். அதே போன்று பலர் வேறு மாற்று மதத்திலே இருந்து அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்தவர்களாக இருக்கலாம். சில நேரம் அந்த இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் சில நேரம் அவர்களுடைய தாய் தந்தையர்கள் அல்லது அவருடைய சக உறவுகள் யாராவது மரணித்து போயிருப்பார்கள். அந்த நேரத்தில் அவங்களோட மனசுக்கு கஷ்டமாக இருக்கும், அப்படி நான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறேன், அப்போ இவங்களுக்காக நான் என்ன செய்யலாம், அவங்க மரணித்து இருக்கிறேன், அவங்களுக்காக நான் துவா கேட்கலாமா, அவங்களுக்கு பாவமன்னித்து, அப்படி சிலர் கேள்வியும் கேட்டிருக்கின்றார்கள். அப்போ அப்படியான மை நிலைமையில சிலர் இருப்பார்கள். அவர்களுக்கு தான் அல்லாஹு தாலா குறிப்பாக அப்படியானவர்களுக்கும் பொதுவாக எல்லோருக்கும் அல்லாஹு தாலா இந்த விஷயத்தை சொல்லி காட்டுகிறான். சூரா தௌபாவினுடைய நூற்றி பதிமூன்று நூற்றி பதினாலாவது வசனங்களே அல்லாஹு தாலா இன்னும் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறான். மாகான லின் நபியி வல்லதீன ஆமனு ஐயஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன். நபிக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நபிக்கும் அதே போன்று ஈமான் கொண்டவர்களுக்கும் முஷ்ரிக்காக மரணித்தவர்களுக்கு பாவ மன்னிப்பு என்னது பாவ மன்னிப்பு கேட்பது ஆகுமானதல்ல. எப்போது அவர்கள் முஸ்லீம் அல்லாத நிலையிலே மரணித்தார்கள் என்று தெரிந்ததன் பின்னால் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கின்றான். இது யாருடைய விடயத்திலே? நபிகளாருடைய சிறிய தந்தை அபூ தாலிப் மரணித்ததன் பின்னால் அங்கே நபிகளாருக்கும் அவர்களுக்கும் இருந்த அந்த உரையாடல், அதை வைத்து தான் அல்லாஹு தாலா சொல்கின்றான், அவர் வலவுக்கான ஒளி குர்பா மின்கும், அவர் உங்களுடைய நெருக்கமான உறவுகளாக இருந்தாலும், அல்லாஹு தாலா நபியை பார்த்து சொல்கின்றார், அவர் உங்களுடைய நெருக்கமான உறவு, அபூ தாலிப் உங்களுடைய சிறிய தந்தையாக இருக்கலாம், ஆனாலும் அவர் மரணிக்கும் போது முஸ்லிம் முஸ்லீம் அல்லாத நிலையிலே மரணித்தார். எனவே அவருக்காக நீங்கள் மாக்கானலின் நபியி, நபிக்கோ வல்லதீன ஆமனு மூமின் கொண்டவர்கள் ஈமான் கொண்டவர்களுக்கோ அதாவது பாவ மன்னிப்பு தேடுவது கூடாது என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அதை தொடர்ந்து பதினாலாவது நூற்றி பதினாலாவது வசனத்திலே தான் அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபியுடைய சம்பவத்தையும் சேர்த்து சொல்கின்றான். வமாகான இஸ்திக்ஃபார் இப்ராஹிம் லி அபீஹி இல்லா அம்மௌஇதத்தின் வஅதஹா ஐயா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தைக்கு பாவ மன்னிப்பு தேடினார்கள் என்ற செய்தி அவர் கொடுத்த ஒரு வாக்கு. அவர் தந்தை உயிரோடு இருக்கும்போது சொன்னார், உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவேன்னு சொல்லி. ஆனால் தான் அல்லாஹ் அவர் பாவ மன்னிப்பு தேடினார். ஆனால் அல்லாஹு தாலா அதை கண்டிக்கிறான். ஃபலம்மா தபையன அன்னஹு அதுவுன் லில்லா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தன்னுடைய தந்தை இந்த மார்க்கத்துக்கு விரோதி, மார்க்கம் அல்லாத ஒரு நிலையிலே தான் அவர் மரணித்தார் என்று எப்போது விளங்கினாரோ தபர்ரஅ மின்ஹு, அவர் அதிலிருந்து நீங்கிக் கொண்டார் என்று அல்லாஹு தாலா சூரா தௌபாவினுடைய இந்த நூற்றி பதிமூணு பதினாலாவது வசனத்திலே சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். ஏன்னா இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது, நிறைய படிப்பினைகள் இருக்கிறது. ஆனால் இந்த மார்க்க சட்டம் என்ன? முஸ்லீம் அல்லாத நிலையில் ஒருவர் மரணிப்பாராக இருந்தால் அவருக்காக என்ன செய்யக்கூடாது, யாரும் பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்பதையும் அல்லாஹு தாலா இந்த செய்தியின் மூலமாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் உணர்த்துகின்றான். எனவே இப்படி ஏராளமான படிப்பினைகள், அதே போன்று மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட சில ஃபிக்குடைய விளக்கங்களையும் அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கை வரலாறிலே வைத்திருக்கின்றான். எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த ஹஜ்ஜுடைய மாதங்களில் காலங்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி எப்படி ஞாபகப்படுத்தப்படுதோ அதே போன்று நாங்களும் முடிந்த அவருடைய வாழ்க்கை வரலாறை அறிந்து அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் பெற வேண்டிய படிப்பினைகளையும் எங்களுடைய வாழ்க்கையிலும் முடிந்த அளவு எடுத்து நடக்கூடிய மக்களாக அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அக்கிமிஸ்ஸலாம்.